ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து குண்டு குண்டு உப்பலான பஜ்ஜி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த பஜ்ஜிக்கு வந்து காய்கறியோ முட்டையோ இல்லை வந்து ப்ரெட்டோ நம்ம வச்சு செய்ய போகிறதில்ல. வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான ஒரு பொருள் வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பஜ்ஜி மாவு வந்து ரெடி பண்ணிக்கிறலாம். அதுக்கு ஐம்பது கிராம் கடலை மாவு எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு சின்ன சிட்டிகை அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பஜ்ஜி மாவு மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. இன்கேஸ் உங்கள்கிட்ட பஜ்ஜி மாவு இருக்குன்னா நீங்கள் அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாதவங்க வந்து இந்த மாதிரி கடலை மாவில் வந்து மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கலாம். ஸோ கட்டிலாம் இல்லாத அளவுக்கு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை கரைச்சி வச்சுக்கோங்க. மொத்தமாக தண்ணி சேர்த்துறாதீங்க, அப்புறம் வந்து ரொம்ப தண்ணியாக போயிடும். எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கும் போது எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி வச்சுக்கோங்க. கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்து ஊற்றுனா க மாவு வந்து நல்லா கீழே விழுகணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது எதில் நம்ம வந்து பஜ்ஜி செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய அப்பளம் வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ எல்லார் வீட்லேயும் இன்ஸ்டண்ட்டாக அப்பளம் எப்போவுமே இருந்துகிட்ருக்கும். இதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். பெரிய அப்பளமாக இருந்ததுன்னா பிரச்சனையே இல்லை, சிசர் வச்சு நீங்கள் வந்து வெட்டிக்கிறலாம். அப்படி இல்லை சின்ன சின்ன குட்டி குட்டி அப்பளம் இருக்குனாலும் பிரச்சனை இல்லை, போட்டு நம்ம சுட்டு எடுத்துடலாம். ஸோ இப்போ மா அப்பளமும் மாவும் ரெடியாக இருக்குது. இப்போ எப்படி சுட்டு எடுக்கலாங்கிறத பார்க்கலாம். எண்ணெயை வந்து அடுப்பில் ந வச்சு நல்லா காய வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம ஒரு ஒரு அப்பளமாக மாவில் போட்டுட்டு எண்ணெயில் போட்டு நம்ம சுட்டு எடுத்துடலாம். இது சுடுறதுக்கும் இப்போ டைமிங்கும் பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம்தான் ஆகும், ரொம்ப அதிக நேரம் எடுக்காது. தேர்ட்டி செகண்ட்ஸ் ஒரு பக்கம் ஆகும், இன்னொரு பக்கம் தேர்ட்டி செகண்ட்ஸ், அவ்வளோதான். ஸோ ரொம்ப ஈஸியான ரெசிபி, யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம், குழந்தைங்க கூட ட்ரை பண்ணலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஈஸியான ரெசிபி. பிகினர்ஸ் வந்து ரொம்ப அசால்ட்டாக ட்ரை பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்கேஸ் வந்து வீட்டில் வந்து கெஸ்ட்டு வந்துட்டாங்க, உடனே வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் கூட இந்த ஸ்நாக்ஸை வந்து நீங்கள் தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி, சாஸ் இதெல்லாம் வச்சு நம்ம சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.